ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம twenty four bar seven live stream என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்வதியை காலிலேருந்து ட்ரிகர் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெடிச்சு வேறு லெவலில் ஆவாங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். அதுக்கான முதல் ப்ராசஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது தான். இன்னொன்று என்னென்னா, பார்வதியை கரெக்டாக வார்னா போட்டு எல்லா வேலையும் பார்க்க வச்சு சமைக்க வச்சு ட்ரிகர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் Sandra அவர்கள் காலில் இருந்தே கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது கொஞ்சம் வெடிச்சு போய் ஒரு வார்த்தை சொல்லி அதை வந்து பிடிச்சிக்கிட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா போய் கொஞ்சம் கேரக்டர்லேருந்து அவுட் ஆஃப் கேரக்டர் வெளியேறினாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் மாரல் சயின்ஸ் கிளாஸும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அது கிளாஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி ஒரு டிஸ்கஷன். அடுத்து வந்து என்னென்னலாம் இவங்க பண்ணுறாங்க, நிஜமாவே ஸ்டார்டிங்கில் அந்த மாதிரி இப்போ இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ இவ்வளோ டாபிக் பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக்கு, சேனலை சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க, இது ரெண்டும் முக்கியம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம moral science teacher class. So உள்ளே வந்துட்டு நம்ம பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாரல் சயின்ஸ் எடுக்கிறாரோ இல்லையோ, எல்லாருமே அவருடைய அனுபவத்தை பற்றி பேசுங்க அப்படின்றார். ஒவ்வொருத்தரும் இந்த டாஸ்க்கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, என்ன டாஸ்க் பண்ணோம், அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து பாட்டு பாட சொல்கிறாரு, டான்ஸ் ஆட சொல்கிறாரு. இந்த மாதிரி மாரல் சயின்ஸ் உடைய அந்த ஒரு கான்செப்டே வந்து இல்லாமல் அவருக்கு என்ன எடுக்கிறதுன்னு தெரில போல். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று அந்த சயின்ஸ் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணி அதில் இவன் இப்படி பண்ணால் இங்கே இப்படி ரியாக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு டிராஃப்ட் வச்சு கமருதீன் பண்ணால் அரோரா ரியாக்ட் ஆவார் அப்படின்ற மாதிரி கூட ஏதாவது எடுத்துருக்கலாம். பட் அவர் எதுவுமே எடுக்கலை, சும்மா எல்லாத்தையும் வந்து நிற்க வச்சு நீங்கள் பேசுங்க நீங்கள் பேசுங்க அப்படின்ற மாதிரி வந்து பண்ணிட்டு இருந்தார். அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து சுபிக்ஷா இங்கேயும் பீட் பாக்ஸிங் அம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பாடெல்லாம் பாட முடியுது, அவங்க வந்து உட்காந்து அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் நமக்கு தேவையற்ற ஒரு விஷயமாக இருந்தது. ஏன்னா இந்த இடத்துல போதும் பீட் பாக்ஸ், சரியா, சும்மா உட்காந்து உயிர் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து வேற என்ன யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அரோரா கமருதீன் அவங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க அந்த கிளாஸில் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எந்திரிச்சு அவங்க பாட்டு வந்து பேசுறது, சரியா, அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்வதிக்கு கொடுக்கக்கூடிய அந்த வார்டன் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேறு யாருக்காவது கொடுத்துட்டு பார்வதியை ஸ்டூடெண்ட்டாக போட்டிருந்தா இன்னும் அவங்களுக்கான ஒரு ஷைனும் வந்து ஆயிருப்பாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். எஃப்ஜேவும் நான் மிஸ் பண்ணுறேன். எஃப்ஜேவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒழுங்காக போட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஒரு ஸ்டூடெண்ட்டாக போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து கானா வினோத் கனி அவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷனு, அதில் ரொம்ப ஃபன் இருந்தது. ஆக்சுவலாக பொய் சொல்கிறாங்க கனி அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசினது அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் வேறு என்ன இருக்குது, சண்டை இருக்கா, என்ன எதுவுமே வரமாட்டேது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது புரியுது. ஸ்கூல் டாஸ்கில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை இருக்காது. பட் பார்வதி ட்ரிகர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. அதாவது ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா Sandra வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலையிலே வந்து கிளாமராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாஸ்க் ஆரம்பிக்கும் போது. இன்னைக்கு அப்புறம் போய் நான் கிளாமராக இருக்கேனா பாடுறா பாடுறான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படிலாம் இல்லடி, நார்மலாக தான் இருக்குது, ஓகே நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அப்போ ஆரம்பிச்சாங்க. அடுத்து எஃப்ஜி வந்து ஆன்டி ஆன்டின்னு இருந்தாங்களே, அதே மாதிரி Sandra வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மாரல் சயின்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஏன்னா அவன் புருஷன் தான் கிளாஸ் எடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு வெளியே வராங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிரேக் பண்ணியிருக்காங்க. Sandra அதெல்லாம் பண்ணியிருக்க தேவையில்லைன்ற மாதிரி தோணுச்சு. ஸோ வெளியே வந்துட்டு பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ எனக்கு டீ வேணும் போட்டு தரீங்களான்னு உடனே டீ எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்க போங்க அப்படின்னு உடனே ஓகே ஆண்டி நான் கூப்பிட்டு வரேன் ஆண்டி அப்படின்ற மாதிரி ஆண்டி ஆண்டிங்கிற வேர்ட்ஸ் டெஸ்ட் பண்ண உடனே கரெக்டாக கேரக்டர் விட்டு வெளியே வந்துட்டாங்க பார்வதி. என்ன நீ ஏன் அப்படி சொல்கிற, நான் என்ன பண்ணேன், ஆ என்ன ஆண்டின்னு சொல்லாத, வெளியே வேற மாதிரி இருக்குது Sandra அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் விட்டு வெளியே வந்து இந்த ஆண்டிங்கிற வார்த்தையை ரெஜிஸ்டர் பண்ணாதான் எஃப்டிஓ நான் சொன்னேன், நீயும் சொல்லாத, நீ இவ்வளோ க்ளோஸாக பழகிருக்க, என்னை பற்றி எல்லாம் தெரியும், அப்புறம் எதுக்கு நீ ஆண்டின்னு சொல்கிற, அந்த மாதிரி சொல்லாத, எனக்கு தப்பாக இருக்குன்னு ஹக் பண்ணலாம் வராங்க. வரவே முடியாது, நீ ஹக்கே பண்ணாத, நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதின்னு சொன்னது ஒரு கோவத்துக்கான முதல் கட்டத்தை நம்ம பார்வதி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா சமைக்க சொல்கிறானுங்க எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்குமே டீ இவங்க தான் போடணும். அப்புறம் வந்து இவங்க வேறு நடுவில் வந்து ட்ரிகர் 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 ஆன்டி ஆன்டின்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போகுது. இன்னொன்று கம்ருதீன் அரோரா சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, வெளியே வந்து இவங்க வாடனா நிற்கும் பொழுது கம்ருதீன் அரோரா சைக்கிளில் சுற்றி சுற்றி காட்டி பார்வதிக்கிட்டே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. அது அவங்க காண்டாகி ஏய் இங்கெல்லாம் ஓட்டக்கூடாது சைக்கிள், வெளியே போங்க, உள்ளே போங்க, எதுக்கு இங்கே ஓட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள அடித்து உள்ளே அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதெல்லாம் எது காட்டுது அப்படின்னா பார்வதியை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி அவங்களுடைய வார்டன் ரோல்லேருந்து வெளியே வர்றதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து பண்ணுறதுக்கான முயற்சிகள் நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுக்கு பிரஜன் சாரோடைய கிளாஸுக்கு கனி கிளாஸே வந்து பயங்கரமாக இருந்தது, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பிரஜன் வந்து அந்த அளவுக்கு அவர் நடிப்பு திறமை இருக்குது, பட் கிளாஸில் அவர் வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் கொடுக்க தவறிட்டாருங்கிறது. அப்புறம் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரியே ஃபீல் ஆகல, அவங்க எப்படி நிற்கிற மாதிரி எப்படி நின்றுட்டு இப்படி ஆடிக்கிட்டே வந்து பேசுறது, அந்த வாய்ஸும் வந்து மாற்றுற மாதிரி இல்லை, அப்படியே தான் வந்து பேசுகிறாங்க. ஸோ அது வந்து ஏன்னா அது கேரக்டர் பண்ணாலும் வந்து இவங்க இப்படியே பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரியான சில சீக்வன்ஸ் வந்து நமக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு. ஸோ இதுதான் இந்த டாஸ்கில் ஹைலைட்டான ஒரு மூமெண்ட் அப்படின்னா நம்ம வந்து பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், பார்வதியை இன்னும் யாராவது ட்ரிகர் பண்ண போகிறாங்களா, இல்லை வேறு எந்த ஆங்கிளில் இந்த டாஸ்க்லேருந்து எவன் வெளியே வர போகிறான். இது நடுவில் டாஸ்கில் ஒரு சீக்கிரம் டாஸ்க் வேறு கொடுக்கப்பட்டு அந்த கேரக்டர் வந்து வெளியே வர மாதிரி ஏதாவது நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அது பிக் பாஸ் சொன்னார்னா அதுவும் ரொம்ப பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி போக போகுதுன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.